இன்னைக்கு பசங்க எல்லாம் வாழ்க்கையில எப்படி முன்னேறது அப்படின்னு தெரியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா? அப்படிலாம் கஷ்டப்படாதீங்க. இன்னைக்கு புதுப்பாட்டு ஒரு நாலஞ்சு கேட்டீங்கனாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை வசந்தமாகும், வண்ணமயமா இருக்கும்.
ம்.
அதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ், காதல் குழம்பு வைப்பது எப்படி?
காதல் குழம்பு.
ஆ
நீ ஏதோ நம்மள இன்னைக்கு pudukkottai யில் ஏதோ பண்ண போறேன்னு நினைக்கிறேன் நான். ம் சார், எதுவும் வேலை இருந்தால் கிளம்ப வேண்டியதாங்க சார்.
சார், அந்த அளவுக்குலாம் இல்ல
பல நேரமாக உட்காந்து நம்ம எதுவும் பேச முடியாமல் தடுமாறிக்கிட்டோம்.
இல்ல இது வந்து காதல் குழம்பு வைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பதினெட்டு வயதிற்கு உட்பட்டவருக்கு இல்ல, கல்யாணம் ஆகாலேயே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்காக இந்த காதல் குழம்பு.
ஆமா,
காதல் குழம்பு வைக்க தேவையான பொருட்கள்.
ம்.
நீ நான் எப்படி பாக்குற, உனக்கு கண்டிப்பா கிடைக்கும். காதல் குழம்பு வைக்க தேவையான பொருட்கள்:
ஏன்னா அவங்க அனுபவம் வயசு அப்படிறா. நான் இந்த வயசுல ஒரு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல உங்களுக்கு இருக்கும். அவங்க அந்த அனுபவத்துல பேசுறாங்க.
சுமாரான பொண்ணு, ஒரு போனு ரெண்டு சிம்மு, ஒரு போனு ரெண்டு சிம்மு ரெண்டு சிம்.
ம். ஒரு போனு ரெண்டு சிம்மு.
ஒண்ணுல சிக்னல் கிடைக்கலன்னா இன்னொன்னு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ம் ம்
ரீசார்ஜ் பண்ண கொஞ்சோண்டு பணம் எடுத்துக்கோங்க. பழைய புக்லைன் பீரியட் இந்த மொக்க ஜோக்கர் நாலஞ்சு போதுமானது. கடலை வாங்கிக்கோங்க, எந்த கடலையா இருந்தாலும் பரவாயில்ல, நிலக்கடலையே உப்பு பட்டாணி கடலை கடலை ஒற்றை கடலையா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கடலையா இருந்தாலும் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க.
ம்.
அரை லிட்டர் ஜொல்லு அவசியமா தேவைப்படுது.
சரி. ம்
இங்க இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான தேவையான பொருட்கள், முக்கியமான ஒரு விஷயம் உருட்டு உருட்டுனே போனு. செப்பு கலக்காத உருட்டு ஒண்ணு உருட்டிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ம்.
அந்த உருட்டு உருட்டை கத்துக்கணும். தேவையான பொருட்கள் சொல்லிட்டேன்.
இப்போ மாமா எலிஜிபிள் தானே அதுக்கு? இல்லை கேட்க நம்ம தெரியாம. இல்லை சுகருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, இல்லை காதல் சுகருக்கும்.
இல்ல இல்ல அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை.
ஏன் நம்ம கேட்டுக்கணும், நம்ம சுகருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையா? நீங்க பாட்டுக்கு ஆர்வம்னா அவருக்கு இருக்கத்தான் செய்யுது. அவ்வளவுதான் பாவம், அவர் என்ன பண்ண முடியும்?
இப்ப செய்முறையை சொல்லிடுறேன்.
ம்
சுமாரான பொண்ணை தேடி பிடிக்கணும்.
ம்
ஒரு போனை வாங்கிக்கோங்க, ரெண்டு சிம்மை போட்டுக்கோங்க, ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இல்ல போனை அங்க கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கால் வருமானு பாக்காதீங்க. கால் வராது, நீங்களே கால் பண்ணுங்க.
ம்.
கால் பண்ண உடனே எடுத்த உடனே எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னா ஹலோ அப்படின்னு பேசுறான். தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. அரை லிட்டர் ஜொல்லு ஆயுத பூஜைக்கு அபிஷேகம் பண்றதுக்கு இல்ல, அங்க அரை லிட்டர் ஜொல்லு ஊத்துங்க. பழைய புக்ல இருந்து மொக்க ஜோக்கு ஒண்ணு ரெண்டு மூணு மூணு அப்படின்னு போட்டுக்கிட்டே இருங்க.
அது எதுக்கு நம்ம பட்டிமன்றத்துல சொல்றது தானே, இதுக்கு எதுக்கு தனியா ஜோக்கு தேடிக்கிட்டேன்?
அவ்வளவுதான். அத போல போடுங்க. இந்த கடலை எதுக்கு வாங்கி வச்சிருக்கோம், அப்ப உள்ள போடுங்க. இந்த உருட்டு உருட்டுன்னு சொன்னாலே அதை உருட்ட தெரியாதவங்களுக்கு இப்ப இந்த உருட்டை உருட்டி காட்டுறேன். இப்ப ஹலோ சொல்லிட்டோம், பேச போறோம்.
ஆ. ம் ம்.
இப்போ சாப்பிட்டீங்களா அப்படின்னா அந்த பொண்ணை பார்த்தா அந்த பையன் கேக்குறாப்ல.
கேட்குறோம்.
அப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லணும்?
சாப்பிட்டேன்னு சொல்லணுமா?
சாப்பிட்டேன்னு சொல்லணும்.
ஆ.
அதுக்கு இந்த பையன் என்ன சொல்லணும்?
என்ன சாப்பிட்டேன்னு கேட்கணும்.
அதுதான் தப்பு.
மண்ணள்ளி தின்னேன்னு அது சொல்லணும். சொல்லு. என்ன இப்போ நான் சொந்த ஊரா இருக்கனால கொஞ்சம் இதா இருக்கும், கேப் கூடாதான்.
இல்ல அப்படி சாப்பிட்டேன் அப்படின்னாக்கா என்ன சாப்பிட்டேன்லாம் கேட்க கூடாது.
ம் ம்.
சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னுச்சுன்னா நீங்க என்ன சொல்லணும்னா, அதான் எனக்கு பசிக்கல போல.
நீ சாப்பிட்டனால எனக்கு பசிக்கல, காரணம் இவன் மத்திய பகல் குடி, அதனால பசிக்காது. ரைட்டு. ம்.
இப்போ இப்ப அந்த பிள்ளை சாப்பிடலன்னு சொன்னுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன சொல்லணும்?
அடுத்து. ம். அதனாலதான் பசிக்குதுன்னு சொல்லணுமா?
அவ்வளவுதான்.
நான் கூட ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, நம்ம டீம்ல ஏதோ ஒன்று ரெண்டு லூசா இருந்தா பரவாயில்ல, ஒட்டு மொத்தமாவே இப்படி கொண்ட எங்க கீபோர்டுக்கார தவிர பாக்கி எல்லாம் இப்படித்தான் இருக்கும். நீ அதுக்காக ஏதாவது பத்து காசும் காசு கொடுத்துருக்கனே, நாங்க போயிடுறோம், வேற எதுவும் எங்களுக்கு வேணாம்.